வணக்கம். நேற்று பிக் பாஸ் எபிசோடு வந்து நேற்று செமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்னெல்லாம் நம்ம யோசித்தோமோ, எதெல்லாம் கேட்கணும்னு நினச்சோமோ அதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி வந்து நேற்று கேட்டார். நல்லா இருந்துச்சு. அதில் என்ன விஷயம்லாம் கேட்டாருன்னா, முதல்ல கனியக்காவோட கேப்டன்சி பற்றி கேட்கும்போது கமருதீன் வந்து இல்லை எனக்கு அது வந்து இதாக இல்லை, ஏன்னா அவங்க வந்து ஃபேவரிசம் காட்டுனாங்க, அவங்க நினச்சிருந்தா அந்த டாஸ்கில் வந்து ஆதிரை அந்த காலை வச்சு எட்டி உதைச்சது அதில் வந்து சண்டையெல்லாம் தடுத்திருக்க முடியும், ஆனால் அவங்க வந்து பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது டாஸ்க்கை விளையாடும் போது அவங்க ஒரு இதாக தானே விளையாண்டாங்க, ஒரு கேமில் விளையாடும் போது அவங்க எப்படி கேப்டன்சியாக இருக்க முடியும், அது கூட அவர் வந்து புரிஞ்சுக்கிடாம அவர் வந்து அதை சொல்லிகிட்டு இருக்காரு. அது விஜய் சேதுபதிக்கும் தெரியல, கனியக்கா கிட்ட கேட்டால் கனியக்காவுக்கும் தெரியல, பார்வதி கிட்ட கேட்காங்க. பார்வதி வந்து நாங்கள் பர்சனலாக பேசினேன்னா எனக்கு புரியும் அப்படின்னோடனே பார்வதி கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் கேட்காங்க. அதுக்கு விஜய் சேதுபதியே பதில் சொல்லிட்டாரு, இல்லை அவங்க வந்து ஒரு அதில் ஒரு டாஸ்கில் விளையாடுறாங்க, அவங்க எப்படி கேப்டன்னா அதில் வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. அப்புறம் இதுக்கு நடுவில் கலாச்சி வேற விட்டாரு, வெக்கமே இல்லாமல் காரியத்தெல்லாம் உள்ளே இருந்து செஞ்சுட்டு வெக்கப்படுறாரு பாரு அந்த ஆள் அப்படின்ட்டு. அது உண்மையாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்வதிகிட்ட கேட்டார். பார்வதி வந்து சொன்ன உடனே ஆமாம் உங்கள்கிட்டலாம் பேச முடியுமா பார்வதி, நீங்கள் வந்து பின்னாடியே போவீங்கன்னு பார்வதி மாதிரிலாம் பண்ணி காமிச்சாரு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே வீட்டில் வந்து முக்கால்வாசி பேர் சொன்னது என்னென்னா ஃபேவரிசம் காட்டுறாங்க, யாருக்கெல்லாம் ஆதிரை, எஃப்ஜே, சபரி இந்த மாதிரி கொஞ்சம் பேருக்கு வந்து ஃபேவரிசம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதில் எஃப்ஜேக்கு வந்து நிறையாவே அந்த கெமிலாம் இருந்துச்சு சொன்னாங்க. உடனே அவர் கேட்டார். அப்போ வந்து வியானா சொன்னாங்க. வியானா சொல்லும்போது அப்புறம் வியானாட்ட கேட்கும்போது வியானா வந்து இல்லை ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அப்போ வந்து எனக்கு நான் வந்து ஒரு மாதிரி முகத்தை இப்படி பண்ணினோன்னு அதை கேட்குறாங்க, அதே இதுதான் எஃப்ஜே பண்ணுறாரு, ஆனால் அவங்க கேட்கலங்கும்போது விஜய் சேதுபதியே கேட்டார், இந்த வீட்டில் வந்து அவர் பண்ணலையா அப்படின்னா அது வந்து இவங்க பார்க்கவே இல்லையா, அவ்வளோ பிரச்சனை நடக்கும்போதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் கமருதீன் இருந்துச்சு. கமருதீன் வந்து சொல்கிறாரு, துஷாந்த் வந்து ஹைட்டாக இருக்கார், என்னை வந்து அந்த பாத்ரூம் இதில் கூட என்னை வந்து அவர் என்ன நினைக்காருன்னா ஹைட்டாக இருக்கார், என்னை அடித்தா நான் இதுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாற்றி சொல்கிறாரு. அப்போ வந்து விஜய் சேதுபதி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் என்ன நடந்துச்சுன்னா பார்த்தோம், நீங்கள் அப்படியே மாற்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை சார் உண்மையாக நான் அப்படி தான் சார் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாரு. அதுக்கப்புறம் திவாகரை பற்றி இவங்க சொன்னது இந்த லேடிஸ்க்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் கேட்குறாங்க. அப்போ வந்து கமருதீன் வந்து ஆமாம் சார் அப்படி தான் இது வந்து சுபிக்ஷா சொல்லுச்சுன்னு உடனே சுபிக்ஷா இருந்துச்சு, இல்லை சார் நான் அங்கேயே வச்சே கேட்டுட்டேன், இல்லை எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரிலாம் இல்லை, நீங்கள் வந்து அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி அங்கே வச்சே கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் ப்ராமிஸாக சார், சுபிக்ஷா வந்து என்ன. அப்புறம் விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாங்க, யாருக்கெல்லாம் திவாகரால் பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் இல்லை சார் நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் வந்து இவர்கிட்ட இருந்தோடனே இல்லை சார் அவர் கேமரா முன்னாடி போய் என்ன சொல்கிறாரு, நான் என்னால் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திவாகர் கேட்குறாங்க, அப்போ நீங்கள் வந்து சொன்னீங்களா அப்படின்னா அவர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் பாதுகாப்பு இல்லை, வயலன்ஸாக இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு தான் சார் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவரே சொல்லிட்டாரு, அவங்க சொன்னதுக்கும் நீங்கள் அவர் சொன்னதுக்கும் நீங்கள் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவர் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அவர் வந்து வயலன்ஸாக இருக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் சொல்கிறது வேற, அப்படி தப்பாலாம் இது பண்ணாதீங்க உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. அப்போ இவர் சத்தியமாக சொன்னார் சார் அப்படிலாம் சொல்லும்போது அவர் சத்தியமாக நாங்களும் பார்த்தோம் சார், அதெல்லாம் கேமராவில் பதிவாகலை அப்படின்னு சொல்லிட்டாரு. யார் நிழல்ல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி கேட்கும்போது அப்போ வந்து திவாகர் எந்திரிச்சு சொல்கிறாரு, வினோத்து நிழல்ல கமருதீனும் கமருதீன் நிழல்ல வினோத்தும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து என்னங்கிறன்னா, சார் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்துடுறாங்க, எப்படி கமருதீன் வந்து ஏதாவது வம்பிழுத்தா மச்சான் அங்கே போகிறாரு போ அப்படின்னு பின்னாடியே போய் என்னை வந்து வம்பிழுக்கிறாங்க, ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க, பாடி ஷேமிங் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாரு. அப்போ வந்து இதை வந்து நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது அப்போ சபரிகிட்ட வந்து கேட்கும்போது சபரியும் சொல்கிறாரு, ஆமாம் சார் அவரை வந்து வேணும்னே வம்பு பண்ணி ட்ரிகர் பண்ணி அவரை வந்து பேச வைக்கிறாங்க, ரொம்ப வார்த்தைகளை விட்றாங்க, எங்களுக்கு பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குது, அதனால நாங்கள் கூப்பிட்டு அண்ணா நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்கிறாரு, ஒரு 2-3 விஷயத்த சொல்கிறாரு. அப்போ வந்து அவரே சொன்னார், ஒருத்தவங்களை வந்து அந்த மாதிரி பாடி ஷேமிங்லாம் பண்ணக்கூடாது இந்த வீட்டுக்குள்ளே, அது வந்து அவர் வந்து காமெடியாக நீங்கள் வந்து பண்ணுறீங்க, ஆனால் அந்த காமெடி வந்து அவர் மனசு கஷ்டப்பட்டு சொல்கிறாரு, அதை புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் வினோத்துக்கிட்ட சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுற காமெடி வந்து நாங்கள் எல்லாரும் பார்த்தோம், ரசித்தோம், சிரித்தோம், எல்லாம் பண்ணினோம், ஆனால் இப்போ பண்ணுறது வந்து ரொம்ப இதாக இருக்குது, அதை வந்து ரொம்ப நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடு. அப்போ வினோத் எந்திரிச்சு, சார் இவரும் என்ன ரொம்ப பேசுகிறாரு சார், வார்த்தைகளை ரொம்ப விட்றாரு, மூஞ்சி அப்படி கலரு அப்படி இப்படிலாம் வார்த்தை விட்றாரு அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சேதுபதி வந்து திவாகரையுமே சொல்கிறாரு, நீங்களும் வார்த்தை விடுற, நாங்கள் என்ன நடக்குங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே வினோத் வந்து அவர் விக்ரம் கிட்ட வந்து சொல்கிறாரு, மா நீ இன்னும் பார்த்துட்டு தானே இருந்த, சொல்லு சொல்லுன்னொடனே விக்ரம் வந்து சொல்கிறாரு, ஆமாம் அவர் வார்த்தையை விட்டாரு, ஆனால் நீங்கள் வந்து அவரை வந்து ட்ரிகர் பண்ணி அந்த வார்த்தையை வந்து இதுங்க சொன்னீங்க, நீங்கள் பண்ணினதுனால அவர் வார்த்தையை விட்றாரு, நீங்கள் தான் அதுக்கு காரணங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சொன்னோடனே விஜய் சேதுபதி, நீங்கள் பண்ணுறதும் தப்பு தான், அவர் வார்த்தையை விடுறதும் தப்பு தான், அதை வந்து இனிமேல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த வார எலிமினேஷன் வந்து ஆதிரை வெளியே போகிறாங்க. ஆதிரை வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் வந்து நல்ல கண்டஸ்டன்ட், நீங்கள் போகிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்ட்டு அவங்கள வந்து நல்ல இதில் வந்து அனுப்பி விட்றாங்க. அப்புறம் ஆதிரையை வந்து நீங்கள் வெளியில் போகிறீங்க, நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற இதை வந்து நேரடியாக யாரை பற்றி என்ன சொல்கிறீங்களோ சொல்லிட்டு போங்கன்னொடனே அவங்க திவாகர், எஃப்ஜே இவங்களை பற்றிலாம், கெமி இவங்களை பற்றிலாம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஆனால் எனக்கு கெமிக்கிட்ட என்னென்னா ஓப்பனாக பேசுகிறாங்க எதுனாலுமே.
ஒரு சில நேரத்தில் பேசும்போது அவங்க பேசுகிறது கரெக்டாக தான் இதுங்கிறாங்க. ஆனால் என்னென்னா தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போய் இப்போ வெளியே போயிட்டாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. நல்லா உண்மையாக நல்லா கேம் விளாடுறவங்க தான் நல்லா இது எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணதுனால வெளியே போகிறாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. அப்போ வெளியே வந்தது விஜய் சேதுபதியே கேட்காங்க, நீங்கள் எதில் வந்து இது பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிங்க? இல்லை, நான் வந்து நல்லா கேம் விளாண்டேன், நான் வந்து எல்லாம் பண்ணுவேன், கேம்லாம் நல்லா பண்ணுவேன், எல்லாமே நான் கரெக்டாக தான் இருந்தேன். பர்சனலாக கொஞ்சம் வீக்கானா கூட நான் கேமில் எல்லாமே அதை மேட்ச் பண்ணி நல்லா தான் இருந்தேன். ஆனால் ஏன் நான் வெளியே போகிறேன்னு எனக்கு தெரியலை. நான் வந்து டிசர்வ் இங்கே இருக்கிறதுக்கு, ஆனால் என்னை விட மோசமாக விளாட்றவங்களாம் உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் எதுக்கு வெளியே போகிறேன்னு தெரில. இன்ன வரைக்கும் அது எதுக்கு வெளியில் போகிறேங்கன்னு அது தெரியாமையே போகிறாங்க. இதுதான் நேற்று வந்து நடந்தது. ஆனால் நேற்று வந்து நல்லா நம்ம என்னெல்லாம் மனசில் இருந்துச்சோ, என்னெல்லாம் கேட்கணும்னு நினச்சனோ, இந்த கமருதீன்லாம் அவங்கள துஷார் கூட கொஞ்ச நேரத்தில் சண்டைலாம் போட்டுட்டாரு அந்த இதுக்குள்ளே. அப்போ கூட அவங்களுக்கு தெரியாமல் உள்ளே போய் அவர் பார்த்துட்டே இருந்துட்டு டக்குன்னு இவங்களாம் எதுக்கு உள்ளே இருந்து இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கிட்டு தயவுசெய்து ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் வெளியில் அனுப்பிடுங்க, இவங்களாம் உள்ளே எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை இவர் என்ன நினைக்காருன்னா, நம்ம ரெட் கார்டு கொடுத்து அவங்கள அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்ப வேண்டாம்னு நினைக்காரா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு டைம் ரெட் கார்டு கொடுத்ததுல எவ்வளோ இது வந்துச்சு. ஆனால் இவருக்கு கொடுக்குறதுல தப்பே இல்லை என்னை பொறுத்தளவில். அந்த இதுக்காண்டி யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல. மக்கள் ஓட்டு போட்டு நீங்களே பண்ணுங்கங்கிற மாதிரி அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட அந்த புரிதல்ங்கிறதே இல்லாமல் கமருதீன் வந்து டாஸ்க்லையும் என்ன நடக்குன்னு தெரியல, உள்ளே யார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, எல்லாமே ஒரு அவர் உண்மையிலே தெரிஞ்சு பண்ணுறாரா இல்லை இதுக்காண்டி பண்ணுறாரான்னு தெரியல. ஆனால் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. பாப்பா இந்த வாரம் என்ன நடக்கு, அது யார் வெளியில் போகிறான்ட்டு. எனக்கு தான் இப்படி தோணுதா இல்லை உங்களுக்கு இப்படி தோணுதா நீங்களும் சொல்லுங்கள். சரியா? நன்றி.